பாஸ் லைவ்ல நடந்த மூணு மெயினான விஷயங்கள். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, சோ வேற லெவல்ல டான்ஸ் பாட்டுலாம் போட்டு பிக் பாஸ் ஒரு கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி விட்டார். அது ஒரு பக்கம் பார்க்க போறோம். முத்துக்குமார் எடுத்த அதிரடி முடிவு அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபைனலா பாத்தீங்கன்னா, ஏயா ராணவ் என்னையா இவ்வளவு டம்மி பீஸா இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும் புரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கார். இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா முத்துக்குமாருக்கு சோ ஒரு மூணு நாளாவே சொல்லலாம், எல்லா டாஸ்க்லயும் எது எடுத்தாலும் முத்துக்குமார் நல்லா பண்ணலையா, முத்துக்குமார் சாப்பிட்டானா முத்துக்குமார் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் முத்துக்குமாரோட பேர் தான் அடிபட்டு இருக்கு. சோ அதுல நேத்து ஒரு ஆறு லெட்டர் வந்து ரொம்ப அப்செட். அதான் சத்யா கிட்ட சத்யா வந்து அட்வைஸ் பண்றார், முத்து இதுக்கெல்லாம் ஃபீலே பண்ணாத முத்து, நீ எப்படி இருக்கியோ அப்படி இரு, ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மாத்திக்க, ஃபர்ஸ்ட் அவனுங்களை பேச விடு, யாரா இருந்தாலும் அவனுங்களை பேச விட்டு உன்னோட பாயிண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நீ கரெக்டா வையி, பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நீ முதல்ல போய் பேசினா அடுத்தவனுக்கு பே நீ எல்லாத்தையும் பேசிடுற, அதுக்கப்புறம் அடுத்தவன் பேசுறதுக்கான பாயிண்டே வர மாட்டேங்குது, எல்லாம் அப்படியே போயிடுறானுங்க. இப்ப நீ எல்லாத்தையும் பேச விட்டா ஒரு நாலு பாயிண்ட் வைக்கிறானா, அதுக்கு எதிராக உங்ககிட்ட ஒரு நாலு பாயிண்ட் இருக்கா, எல்லாத்தையும் அந்த இடத்துல போட்டு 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 லாக் போட்டு அடி முத்து, ஒரு பிரச்சனையும் கிடையாது, அடி. இதுதான் என்னோட வியூ. சோ நீ என்ன பண்ற அப்படின்னும் போது, இல்லடா என்னடா எனக்கு புரியலடா டே, எல்லாம் எல்லாத்தையுமே நான் இது பண்ணா அது பண்ணா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தா நான் என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி முத்துக்கு இருக்கு. நீ சொன்னதுக்கான அப்போ உன்னை கேப்டனா இருக்கும்போது உன்னோட டிசிஷன் பாதிக்கப்பட்டுச்சுடா, தடங்களா இருந்துச்சாடா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா எனக்கு கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல உனக்கு ஸ்பேஸ் கிடைக்காத மாதிரி இருந்தது, இதெல்லாம் எனக்கு அப்படி இருந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஆமா எனக்கு தோணுச்சு. சோ அதை விட்டுட்டு நீ பண்ணியானா உனக்கு உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், எனக்கு தோணுனதை நான் சொல்றேன். சோ நீ நல்லா வரணும்னு தானே நான் சொல்றேன். இப்ப நீ ஒரு கேம்ல முன்னேறி வரணும், நான் உன்னை ஸ்ட்ராங் காம்படிட்டரா பாக்குறேன், ஸ்ட்ராங் பிளேயரா பாக்குறேன். நீ முன்னேறி வரணும்ன்றதுக்காக எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் உனக்காக லெட்டர் எழுதினேன். வேற யாருக்கும் எழுதாததுக்கான காரணம் என்னன்னா, வேற யாருக்கிட்டையும் பாயிண்ட் இல்ல. ஸ்ட்ராங் பிளேயரான நீ உனக்கு அந்த தப்பு தெரிஞ்சதுன்னா நீ முன்னேறி போறதுக்கான வாய்ப்பு இருக்குடா, அதனாலதான் நான் உனக்கு எழுதுனேன்ற மாதிரி சொல்றாரு. சோ விட்ராத முறுத்து, ஸ்ட்ராங்கா கம்பேக் பண்ண, அந்த ஒரு விஷயத்த மட்டும் மாத்திக்கிட்டு நீ வா, அதுக்கப்புறம் அவங்கள ஓட விடு, முன்னாடி அவங்கள ஓட விட்டு அட்ரா, பிரச்சனையே கிடையாது. சோ அவன் பிளேயர் ஓடட்டும், பின்னாடி நம்ம துரத்தி அடிப்போம் அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே எனக்கு புரியுது, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஏத்துக்கிறேன், அதை கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணிக்கிறேன். தப்புன்னு தெரிஞ்சா அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கு தான் நம்ம இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், அந்த தப்பை திருத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நான் போறேன். சோ இது ஒவ்வொரு வாரமா தப்பை திருத்திக்கிட்டு பதினஞ்சு வாரம் கேம் பிளே விளையாடணும், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி முத்து அதை கேட்டுக்கிறாரு. சோ முத்து அதுக்கப்புறம் எல்லாரும் ஓடுங்கடா நான் பின்னாடி பாத்துக்கிறேன்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காரு. ஆல்ரெடி இந்த நேத்து நைட்டே டிசைட் பண்ணிட்டாரு, நான் சைலண்டா இருக்கேன், எவன் பேசுறீங்களோ பேசுங்க, நான் எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறோமோ ஹேண்டில் பண்ணிக்கிறேன்ற மாதிரி முத்து ஆல்ரெடி நேத்து நைட்டே டிசைட் பண்ணதான். இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் சிவா இருக்காரு. சிவான்ற பாருங்க, ராணவ் அவர் வந்து பெண்கள் அணியில கேட்கிறாரு, நாங்க ஏங்க அப்படி பண்ணக்கூடாது, என்ன கெஸ்டா தானேங்க நீங்க பாத்தீங்க, டீம் மேட்டா ட்ரீட் பண்ணல, அப்புறம் எப்படிங்க போது சுனிதா சொல்றாங்க, அரே சார் உங்களுக்கு புரியுதா இல்லையா, பிக் பாஸ்ன்னு மேல ஒருத்தர் இருக்கார், இப்ப இது ஆண்கள் அணி பெண்கள் அணி, நீங்க எந்த அணியில இருக்கீங்க, ஆண்கள் அணியில தான் இருக்கீங்க, சாரி பெண்கள் அணியில இருக்கீங்க, அதனால நீ பெண்கள் டீமுக்காக தான் இருக்கணுமே தவிர்த்து நீ ஆப்போசிட் டீமு கிட்ட பேசலாமே தவிர்த்து எங்களையே நீங்க சொல்ல முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது, அடுத்த வாரம் நீ அங்க போயிட்டு பேசணும் போது இந்த ஒரு பேஸ் பாயிண்ட் புரியவே மாட்டேங்குது.
ஏங்க இது அது ஒண்ணு உங்களோட பெர்ஸ்பெக்டிவ், உங்களோட பாயிண்ட்டுங்க. எனக்கு வந்து நீங்க எங்களை டீம்லேயே சேர்க்கல, கெஸ்டா மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க, ட்ரீட் பண்ணிட்டு இருந்தீங்க. கெஸ்ட்டுக்கு தேவையான ஃபுட்டு கொடுத்தீங்க, கெஸ்ட்டுக்கு தேவையான இதெல்லாம் கொடுத்தீங்க, இதெல்லாம் பண்ணீங்க. டாஸ்க்கு கூட ஒண்ணுதாங்க கொடுத்தீங்க, இதெல்லாம் பண்ணீங்க. அப்புறம் எப்படி? சோ அதை நான் உங்களை சொல்லலாம்ல, எனக்கு உரிமை இருக்குல்ல, உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த சுச்சுவேஷன்ல சொல்ல முடியாது, பிக் பாஸ் சொன்னதை நீங்க மீறி சொல்ல முடியாது அப்படின்றத சுனிதா சொல்றாங்க. அதை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். இன்னொரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்குறாங்க சுனிதாவும் ஆனந்தியும் வந்து. இதை பாருங்க, ஜாக்லின் அந்த டீமுங்க, ஜாக்லின் அந்த டீமுக்கு போயிருக்காங்க. சோ அவங்க யார சொன்னாங்க? எங்க டீம்ல தான் சொன்னாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த டீம்ல சொல்லணும்னு விருப்பம் இருந்தா சொல்ல முடியாம போகுது இல்ல. டாஸ்க்னு வந்துட்டா அந்த சுச்சுவேஷன்ல என்ன இருக்கோ அதை தான் பண்ண முடியுமே தவிர்த்து எனக்கு அவங்கள சொல்றதுக்கு விருப்பம் இல்ல, மாத்தி சொல்லணும்னா முடியாது. ஏன்னா பிக் பாஸ் ஏன் வைக்கிறாரு இதை? நீங்க யாராவது ஒருத்தரை பத்தி நீங்க பேசணும், அதன் மூலியமா நீங்க மாட்டணும். நீங்க எல்லார பத்தி பேசிட்டு போயிட்டா பிரச்சனை கிடையாது. எல்லார பத்தி நீ சொல்லிட்டு போயிருவ, நீ எஸ்கேப் ஆயிருவ. ஒருத்தரை மட்டும் பேசினா மட்டுமே தான் அவங்க கான்ஃபிளிக்ட் உருவாகும், சண்டை உருவாகும். அதுக்கு தாங்க இது பண்றாரு, புரிஞ்சுக்குங்கன்ற மாதிரி பல மணி நேரம் டிஸ்கஷன் நடக்குது. ஐயோ முட்டாப்பயலா இருக்கானே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பேஸ் லைனே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். அவர் ஒரு பாயிண்ட் சொல்றாரு, இது என்னோட பர்ஸ்பெக்டிவ், என்னோட இதுன்ட்டு. ஆனா அந்த பர்ஸ்பெக்டிவ் வேலிடா போகுது, வேலிடே இல்லாம போகுதுன்றதுதான் பாயிண்ட். சார் ரொம்ப கஷ்டம் சார், ராணவ சார் இதான் புரியாத மாதிரி நினைக்கிறேன், நடிக்கிறீங்கன்னு நினைச்சேன், சுத்தமாவே புரியலன்றது இப்பதான் எனக்கு புரியுது. இது ஒரு பக்கம் ராணுவ பத்தி. அடுத்ததான் என்ன பண்ணிட்டாங்க, சோ நேத்து சரியான மழை சென்னையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ அந்த மழையோட விஷுவல்ஸ் வந்து லைவ்ல வந்தோடனே பிக் பாஸ் வந்து வேற லெவல் பாட்டம் போட்டு ஒரு கொண்டாடத்தை ஆரம்பிச்சிட்டார். அடடா மழடா சாங் போட்டோடனே ஆல்ரெடி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது விஷாலு சௌந்தர்யா எல்லாம் போயிட்டு சும்மா டான்ஸ் ஸ்டெப் போட்டிருந்தாங்க. உடனே பாத்தீங்கன்னா பிக் பாஸ் அடடா மழடா சாங் போட்டவொடனே எல்லாம் வேற லெவலான குத்தாட்டம். எனக்கு செம வைபிங்கா இருந்தது. நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணது அந்த ரெண்டு சாங்கோட டான்ஸ் ஸ்டெப்ஸும். மழை, எனக்கு மழைனா ரொம்ப பிடிக்கும். அந்த செக்மெண்ட் I really enjoyed, வேற லெவலில் இருந்தது. ஆனா என்ன பாக்குறதுக்கு எனக்கு என்னன்னா விஷால் மற்றும் சௌந்தர்யாவோட டான்ஸ் பார்க்கும்போது எனக்கு என்ன, விஷால் முன்னாடி இப்படி பேசுற பின்னாடி போய் அப்படி பண்றியாடா அப்படின்றது மட்டும் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. புடிச்சு புடிச்சு இந்த மாதிரி தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான், அது மட்டும் பார்க்க முடியுது. சோ அடடா மடடா ஃபர்ஸ்ட் சாங். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நன்னாரே நன்னாரே, ரெண்டுமே மழையை பேஸ் பண்ணி சாங் போட்டாங்க. எல்லாம் குளிச்சு ஃப்ரெஷ் ஆனவங்க கூட வந்து மழையில என்ஜாய் பண்ணி வேற லெவல் வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் லைவ் செஷன்ல எல்லாருமே கெட்டப் போட்டுக்கிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா சேட்டன் கெட்டப். சேட்டன்னா மலையாளத்துல வந்து பாத்தீங்கன்னா வேட்டி ஐ மீன் வேட்டி சட்டை போட்டு அந்த பொங்க இது குங்குமம் வச்சு அழகா வந்து சேச்சி கெட்டப் போட்டிருக்காங்க. சோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் கெட்டப் போட்டு ஆடிட்டு இருக்காங்க. இதுதான் தற்போதைய நிலவரம். அடுத்து ப்ரோமோ வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.